இந்தியை திணிக்கும் மும்மொழிக் கொள்கையை ஆதரிக்காவிட்டால் நிதி தர மாட்டோம் என்று மிரட்டும் மத்திய அரசுக்கு எதிராக திமுகவுடன் இணைந்து போராட வேண்டும் என்று அதிமுகவுக்கு மூத்த காங்கிரஸ் தலைவர் உ. பலராமன் வலியுறுத்தியுள்ளார்.
2452 கோடி தரல. மத்திய அரசு தன்னுடைய பங்காக கொடுக்க வேண்டியது 60% 60% கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொண்டு கொடுக்கல. இதனால் தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்குரிய ஊதியங்கள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்குது. அது இல்லாமல் இப்போ கல்வி சூழலே பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது.
இல்லை, எனக்கு என்னமோ அதுல ஒரு உங்க கேள்வியில ஒரு மயக்கம். ஆசிரியர்களுடைய இது பாதிக்கிற அளவுக்கு வராது, வரக்கூடாது. ஆனா அவங்க அந்த மும்மொழி கொள்கையை ஒத்துக்கின்னு தான் நாம நடத்துறோம். இன்னொன்னு எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா தலைவர்களும் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டது நேரு காலத்திலேயே. இவர்கள் எப்போது விரும்புகிறார்களோ, யாரு இந்தி மொழி தாய்மொழியாக இல்லாத இந்த சவுத் இந்திய மக்கள், தமிழகம், கர்நாடகம், கேரளம், ஆந்திரா எல்லாமே அவர்கள் விரும்புகிற வரை இந்த சலுகை நீடிக்கின்றது தான் நேரு கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதிக்கு விரோதமாக அவங்க இருக்கிறாங்கன்னா இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்களா இருக்கிறவனுங்க மண்டையில இதை ஏத்தணும், மண்டையில ஏத்தணும். அவனுக்கு என்னமோ எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு பேசிட்டு இருக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. அதே மாதிரி அந்த வாக்குறுதிக்கு விரோதமா நாங்க பணத்தை கட் பண்ணுவோம், மானியத்தை கட் பண்ணுவோம், நாங்க சொல்றது நீங்க கேட்கணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லுதுன்னா அது வந்து இயற்கைக்கு முரணானது. அரசியல் சட்டம் பிரதமர் கொடுத்த ஒரு தேசம் கொடுத்த வாக்குறுதிக்கு விரோதமானது. அதை வன்மையாக எல்லா கட்சிகளும் கண்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தமிழின் நலனுக்காக, தமிழனின் நலனுக்காக பாடுபடுகிறோம்னு ஒத்த குரலோடு ரோடுக்கு வந்தா எந்த அரசாங்கமும் இறங்கி வந்துதான் ஆகணும். பொது விதியின் கீழ் இதை நாம நிறைவேற்றுவதற்கு எல்லா கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும். இதுல நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற பாகுபாடுகள்லாம் இருக்கிறது தவறு அப்படின்னா
தேசிய கல்விக் கொள்கையை எல்லா மாநிலங்களுமே ஏற்றுக்குது, தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கல. அதனால் தமிழ்நாடு வந்து ஏன் ஏற்றுக்க கூடாது, அதை ஏற்றுக்கணுன்றது விதி அப்படின்னு அவர் சொல்கிறார். தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு, மத்திய அமைச்சர். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இது வந்து ஏற்றுக்கலைன்னா நாங்கள் இது கல்விக்கான நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி.
அவர் விதியை சொல்றாரு, அதே விதியின் கீழே தான் வருது. மாநில அரசு விரும்புகிற வரை, தமிழக அரசு விரும்புகிற வரை இந்த சலுகை நீடிக்கும்னு நேரு காலத்தில் சொன்னது. அப்புறம் என்ன இவர் புது கேள்வி கேட்கிறாரு?
பொது கல்வி கூடாது. ஏன்னா இந்தி மாநிலத்தில் அவன் ஒரு மொழி படிக்கிறான், நான் 3 மொழி படிக்கணுமான்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. சி.